குரு வம்சத்தின் கதை பண்டைய இந்திய வரலாற்றில் பின்னிப்பிணைந்த ஒரு வம்சாவளி யுகம் யுகமாக எதிரொலிக்கிறது. இது வீரம், லட்சியம் மற்றும் ஒரு சோகமான மோதலின் கதை. இது தேசத்தின் தலைவிதியை புதிய வடிவத்திற்கு கொண்டு வந்தது. மகாபாரதத்தில் பொறிக்கப்பட்ட கதை. இந்த வம்சத்தின் வேர்கள் பரத மன்னனில் உள்ளன. ஒரு புராண ஆட்சியாளர், அவர் தேசத்தை ஒன்றிணைத்து அதற்கு பாரதவர்ஷம் என்று பெயரிட்டார். அவரது ஆட்சி செழிப்பு மற்றும் நீதியான ஆட்சியின் காலமாக இருந்தது. இது அடுத்த தலைமுறைகளுக்கு ஒரு அடித்தளத்தை நிறுவியது. பரதனின் சந்ததியினர் இந்த வம்சத்தை தொடர்ந்தனர். ஒவ்வொருவரும் வம்சத்தின் வளர்ந்து வரும் சக்திக்கும் செல்வாக்கிற்கும் தங்களது பங்களிப்பை வழங்கினர். பரதனின் சந்ததியினரான குரு, ஒரு தர்மனிஷ்டர் மற்றும் சக்திவாய்ந்த மன்னர், இந்த வம்சத்திற்கு தனது பெயரை வழங்கினார். அவரது ஞானமான ஆட்சியின் கீழ் குரு இராச்சியம் செழித்தது. அதன் தலைநகரம் ஹஸ்தினாபுரம் கலாச்சாரம், செல்வம் மற்றும் கற்றலின் அடையாளமாக மாறியது. இராச்சியத்தின் செல்வாக்கு வெகு தொலைவில் பரவியது. அதன் குடிமக்கள் அமைதி மற்றும் வளத்தை அனுபவித்தனர். இருப்பினும், இரண்டு இளவரசர்களின் பிறப்புடன் கருத்து வேறுபாட்டின் விதைகள் விதைக்கப்பட்டன: திருதராஷ்டிரன் மற்றும் பாண்டு. பார்வையற்றவராக பிறந்த திருதராஷ்டிரன் ஆட்சி செய்யத் தகுதியற்றவராக கருதப்பட்டார். மேலும் சிம்மாசனம் அவரது தம்பி பாண்டுவுக்கு வழங்கப்பட்டது. இந்த முடிவு பாரம்பரியத்தை அடிப்படையாகக் கொண்டிருந்தாலும், திருதராஷ்டிரனின் இதயத்தில் ஒரு கொதிக்கும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. ஒரு அதிருப்தி இறுதியில் வம்சத்தை அழித்துவிடும். பாண்டு, ஒரு திறமையான போர்வீரன் மற்றும் நீதியான மன்னர், குரு இராச்சியத்தின் பிரதேசங்களை விரிவுபடுத்தினார். அவரது இராணுவ திறமை ஈடு இணையற்றது. அவர் ஹஸ்தினாபுரத்திற்கு மேலும் பெருமை சேர்த்தார். துரதிர்ஷ்டவசமாக, அவரது ஆட்சி ஒரு கொடிய சாபத்தால் குறுகிய காலமாக இருந்தது. இது ராஜ்யத்தை நிச்சயமற்ற நிலையில் விட்டுச் சென்றது. திருதராஷ்டிரன், தனது பார்வையற்ற தன்மை இருந்தபோதிலும், தனது ஆலோசகர்களின் அறிவுரையுடன் சிம்மாசனத்தை அடைந்தான். இருப்பினும், அவரது அனுபவம் மற்றும் நல்ல தீர்ப்பு இல்லாதது, நீண்ட காலமாக இருந்த அதிருப்தியுடன் சேர்ந்து, அமைதியின்மை மற்றும் நிலையற்ற தன்மையின் சூழ்நிலையை உருவாக்கியது. திருதராஷ்டிரனுக்கும் அவரது மனைவி காந்தாரிக்கும் 100 மகன்கள் இருந்தனர், கௌரவர்கள். சிறப்புரிமை மற்றும் உரிமை உணர்வுடன் வளர்ந்த அவர்கள், பெரும்பாலும் ஒழுக்கமின்மையால் பாதிக்கப்பட்டனர். அவர்களின் மூத்த சகோதரர் துரியோதனன் குறிப்பாக பொறாமை மற்றும் லட்சிய சுபாவத்தை கொண்டிருந்தார். அவர் தனது உறவினர்களான பாண்டுவின் 5 மகன்களான பாண்டவர்கள் மீது கடுமையான அதிருப்தியை கொண்டிருந்தார். பாண்டவர்கள் யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன், நகுலன் மற்றும் சகாதேவன் ஞானம், வலிமை மற்றும் தர்மத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டனர். அவர்கள் ஹஸ்தினாபுர மக்களால் நேசிக்கப்பட்டனர் மற்றும் மதிக்கப்பட்டனர். அவர்களின் நல்லொழுக்கங்கள் பிரகாசமாக பிரகாசித்தன. மூத்தவரான யுதிஷ்டிரன் தர்மத்தின் மீதான தனது அசைக்க முடியாத உறுதிப்பாட்டிற்கு பெயர் பெற்றவர். அதே சமயம் பீமன் அளப்பரிய உடல் வலிமையைக் கொண்டிருந்தார். அர்ஜுனன் ஈடு இணையற்ற வில்லாளனாக இருந்தார். மேலும் நகுலன் மற்றும் சகாதேவன் அவர்களின் ஞானம் மற்றும் விசுவாசத்திற்காக அறியப்பட்டனர். பாண்டவர்களின் நல்லொழுக்கங்கள் துரியோதனனின் பொறாமையை மேலும் அதிகரித்தன. அவரது அதிருப்தி நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போனது.
அவர் அவர்களை தனது சொந்த லட்சியங்களுக்கும் தனது வம்சத்தின் எதிர்காலத்திற்கும் அச்சுறுத்தலாக கருதினார். துரியோதனன் தனது பொறாமையால் தூண்டப்பட்டு பாண்டவர்களுக்கு எதிராக சதி செய்யத் தொடங்கினான். அவர்களை ஒழித்து சிம்மாசனத்தின் மீது தனது உரிமையை நிலைநாட்ட முயன்றான். அவர் தனது சகோதரர்கள், குறிப்பாக தந்திரமான சகுனியுடன் சேர்ந்து, பாண்டவர்களை பலவீனப்படுத்தவும் தீங்கு செய்யவும் திட்டங்களை வகுக்க சதி செய்தார். இந்த திட்டங்கள் பீமனுக்கு விஷம் கொடுக்கும் முயற்சிகள் முதல் லாக் அரண்மனையில் பாண்டவர்களை உயிருடன் எரிக்கும் ஒரு விரிவான சதி வரை இருந்தன. கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையிலான போட்டி அதிகரித்தது. இது ஹஸ்தினாபுரத்தின் வளிமண்டலத்தை விஷமாக்கியது. துரியோதனனின் சூழ்ச்சிகள் குடும்பத்தில் ஒரு ஆழமான பிளவை ஏற்படுத்தின. அவர்களை இரண்டு எதிர் குழுக்களாக பிரித்தன. குரு வம்சத்தின் மரியாதைக்குரிய தலைவரான பீஷ்மர் மற்றும் கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்கள் இருவரையும் மதிக்கும் குரு துரோணர் உட்பட நீதிமன்றத்தின் பெரியவர்கள், அவர்கள் நேசிக்கும் குடும்பம் மோதலில் இறங்குவதை மிகுந்த கவலையுடன் பார்த்தனர். இறுதியில் பதற்றம் அழிவுகரமான குருக்ஷேத்திர போரில் வெடித்தது. இந்த மகத்தான போர் குடும்பத்திற்கு எதிராக குடும்பம், குருவுக்கு எதிராக சீடர், நண்பருக்கு எதிராக நண்பரை நிறுத்தியது. கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களின் பரந்த படைகள் போர்க்களத்தில் மோதின. பூமி தானே படைகளின் எடை மற்றும் போரின் உக்கிரத்தால் நடுங்கியது. போர் 18 நாட்கள் நீடித்தது. அளப்பரிய துக்கம் மற்றும் இழப்பின் காலம். வீரர்கள் உயர்ந்தனர் மற்றும் வீழ்ந்தனர். அவர்களின் வீரம் மற்றும் தியாகங்கள் வரலாற்றில் பொறிக்கப்பட்டன. கௌரவம் மற்றும் விசுவாசத்தின் சின்னமான பீஷ்மர், குரு சிம்மாசனத்தின் மீதான தனது உறுதிப்பாட்டிற்கு கட்டுப்பட்டு கௌரவர்களுக்காக போரிட்டார். தனது மாணவர்கள் மீதான தனது அன்புக்கும் தனது கடமைக்கும் இடையில் சிக்கிக்கொண்ட துரோணர் கௌரவர் பக்கத்திலும் போரிட்டார். பாண்டவர்கள் அவர்களின் தர்மம் மற்றும் கிருஷ்ணனின் ஞானத்தால் வழிநடத்தப்பட்டனர். தைரியமாகப் போரிட்டனர். அவர்களின் தைரியமும் திறமையும் அவர்களின் எல்லைகளுக்கு சோதிக்கப்பட்டன. குருக்ஷேத்திர போர் குரு வம்சத்தின் அழிவுக்கு வழிவகுத்தது. திருதராஷ்டிரனின் 100 மகன்கள் உட்பட லட்சக்கணக்கானோர் போர்க்களத்தில் இறந்தனர். பாண்டவர்கள் வெற்றி பெற்றனர். ஆனால் அவர்களின் வெற்றி கசப்பானது. அளப்பரிய உயிர் சேதம் மற்றும் அவர்களின் குடும்பம் சிதைந்தது. போருக்குப் பிறகு துக்கம் மற்றும் அழிவின் தடயங்கள் எஞ்சியிருந்தன. இது இந்திய வரலாற்றின் போக்கை என்றென்றும் மாற்றியது. ஒரு காலத்தில் சக்திக்கும் செழிப்பிற்கும் அடையாளமாக இருந்த குரு வம்சம், கட்டுப்பாடற்ற லட்சியம், பொறாமை மற்றும் போரின் முட்டாள்தனத்தின் அழிவுகரமான விளைவுகளின் கடுமையான நினைவூட்டலாக, ஒரு எச்சரிக்கை கதையாக மாறியது. குரு வம்சத்தின் கதை ஒரு காலமற்ற பாடமாக செயல்படுகிறது. தர்மம், நேர்மை மற்றும் அமைதிக்கான தேடலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. இது சக்தியின் கவர்ச்சி மற்றும் உள் மோதலின் ஆபத்துகளுக்கு எதிராக எச்சரிக்கிறது. குடும்பம், விசுவாசம் மற்றும் தர்மத்தின் தேடலின் நீடித்த மதிப்புகளை எடுத்துக்காட்டுகிறது.